வண்டி
கும்பகோணத்துக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
10:25க்கு செல்ல வேண்டிய கும்பகோணம் மார்க்கம்,
நான் ஒரு 8:30 மணிக்குலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். எனக்கு
ஓகே,
கும்பகோணம் போக வேண்டிய வண்டி, வண்டி நம்பர் TN
11 மணிக்கு நான் reservation பண்ணியிருக்கேன் சார்.
ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணிட்டீங்க.
45 3514, 45
ஆமாம் சார், பண்ணிட்டேன் சார்.
ஓகே.
டீலக்ஸ் வண்டியில், ஸ்பெஷல் வண்டியில் 226 வண்டி, நார்மல் வண்டி தான்.
34514 PLA private non contractor Government job non contract PLA 10:25க்கு செல்ல வேண்டிய வண்டி அந்த பாத்ரூம் தயாராக இருக்கிறது.
அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு responsible வரும் வரும்னு சொல்கிறாங்க. கேட்டால் அவர் டைம் கீப்பரு இவங்கெல்லாம் எல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா கும்பகோணத்துலேருந்து பஸ்ஸு வரணுங்க, என்னன்னு தெரியல, டிராஃபிக் ஜாமா என்னன்னு தெரியல, இப்படிலாம் சொல்கிறாங்க.
அடுத்தது 10:15க்கு கும்பகோணம் செல்ல வேண்டிய ஜீனஸ் ரிட்டர்ன்
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போதும் போதும்னு ஆகுது.
ம்.
TN 49 9632 வண்டி நம்பர் TN 49
சரி, இப்போ வந்துட்டு நீங்கள் ரிசர்வ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா?
அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல சார்.
9632 Kumbakonam மார்க்கம் ஜீனஸ் 10:15க்கு செல்ல வேண்டிய வண்டி தயாராக உள்ளது.
பசங்கள்லாம் அப்படி தான் சொன்னாங்க. இங்கே வந்து ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா கண்டக்டர் கூட கூப்பிடுவாருன்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் கண்டக்டர் கூப்பிடலாம்.
அடுத்ததாக 11:10 மணிக்கு செல்ல வேண்டிய தஞ்சாவூர் மார்க்கம், தஞ்சாவூர் ரிசர்வ் TN 68 822 வண்டி நம்பர் TN 68 822 தஞ்சாவூர் மார்க்கம் 11:10 ரிசர்வேஷன் செய்திருக்க அந்த வண்டியில ஏறிடலாம்.
கரெக்டாக நீங்கள் 11 மணிக்கு போகிறீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும், 10:10 கூட வந்துடும், கண்டக்டர் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா சால்வ் ஆயிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க பசங்க, காலிலேருந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு, இன்னும் இப்போதான் சாயந்தர நேரத்தில் தான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
வண்டி தயாராக இருக்கிறது.
அவங்க என்ன வரும் சொல்கிறேன் வரும்னு சொல்கிறேன் இப்படியே தான் சொல்கிறாங்க ஒழிய நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பேருந்து நிலையத்தில் வந்து கிறிஸ்தவன் வந்துட்டு இருக்கு. பாத்ரூம் என்ட்ரன்ஸ்ல நிற்கிது.
ம்.
பொறுமையை ரொம்ப காத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது,
ஆ.
0030 15ஆம் தேதி விடியற்காலை
நான் அந்த மாதிரி கேரக்டர், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் அப்படின்றதுனால நீங்கள் இப்போ அன்ரிசர்வ்ட் பண்ணவங்களாம் எப்படி?
0030, அதாவது 12:30 போக வேண்டிய தஞ்சாவூர் மார்க்கத்துக்குள்ள உள்ளார வந்துருச்சு, என்ட்ரன்ஸ்ல நிற்கிது.
அன்ரிசர்வ்லாம் நல்ல சூப்பராக போயிட்டு இருக்காங்க. 6 வண்டி போயிடுச்சு.
TN 68
ஆ,
unreserved பண்ணுறது தான் நான் பெஸ்ட்டுன்ற மாதிரி 6 வண்டி போயிருக்குது.
1535 வண்டி நம்பர் 12:30க்கு, அதாவது
அழகாக ஏறி போயிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அப்படிங்களா? ஏன்,
ஆமாம்,
15ஆம் தேதி
என்ன காரணம் அதுக்கு?
அது என்ன காரணம்னு தெரியல.
0030க்கு ரிசர்வேஷன் செய்த தஞ்சாவூர் மார்க்கம் TN 68
இப்போ புது வண்டிகள் ஏதாவது விடப்பட்டிருக்கு அதுக்காக தனியா?
ஆமாம், அதுக்காக வண்டியை விட்டுருக்குறாங்க.
ஆ,
இதுக்காகவும் வண்டி நிறையா விட்டுருக்குறாங்க.
1535 வண்டி பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்திருக்கு.
ஆனால் இது கொஞ்சம் தாமதமாக வந்துகிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல.
ஓகே. ஆனா நீங்க புக் பண்ணதுனால நீங்க ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
நான் ஆமாம், ரொம்ப நேரமாக காத்துருக்கேன். பேசாமல் புக் பண்ணால் அன்ரிசர்வ்ல போயிருக்கலாம் போல இருக்கு.
அப்படி.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ அது மட்டும் இல்லாம இங்க நெட்வொர்க் இஷ்யூஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, அது?
அதுவும் வேற கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதனால கூட இருக்கலாம், அந்த மெசேஜ் எல்லாம் வராமல் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க.